பார்ப்பனிய பாஜக ஒழிக, பார்ப்பனிய பாஜக ஒழிக, பாஜக ஒழிக,
ஹலோ, என்ன சொன்னீங்க?
பார்ப்பனிய பாஜக ஒழிக, பாஜக ஒழிக.
பார்ப்பனிய ஏன்
ஏன்னா
கொஞ்சம் போட்டு சேரை போட்டு உட்காருங்க, கொஞ்சம் பேசணும் உன்னோட.
அதெல்லாம் முடியாது. பார்ப்பன பாஜக ஒழிக.
அதை தான்ப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒழிக்கலாம்ப்பா, வந்து உட்காருன்றேன் நான்.
சொல்லுங்க.
என்ன சொன்னீங்க?
பார்ப்பனிய பாஜக ஒழிக,
ஏன் பார்ப்பனிய பாஜக ஒழிக?
பார்ப்பனிய பாஜக ஒழிக.
அதுதான்ப்பா, ஏன் பார்ப்பனிய பாஜக ஒழிக? பாஜக எல்லாம் பார்ப்பனியர்களா?
ஆமா
இப்போ Election வருது இல்ல,
சொல்லுங்க.
ஒரு எல்லா தொகுதியிலும் நம்ம ஆளுங்க நிக்கிறாங்க பாஜகல.
உங்க ஆளுங்கன்னு சொல்லுங்க, எங்க ஆளுங்க சொல்றீங்க?
சரி, எங்க ஆளுங்க நிக்கிறாங்க. அண்ணாமலை,
கவுண்டரு,
தமிழிசை,
நாடாரு,
பொன்னாரு,
நாடாரு,
அஸ்வத்தாமன்,
வன்னியரு,
ராம ஸ்ரீனிவாசன்,
ரெட்டியாரு,
பால் கனகராஜ்,
அவரு நாடாரு,
ராதிகா சரத்குமார்,
நாயுடு,
நயினார் நாகேந்திரன்.
மறவர்.
இப்போ நான் வந்து அண்ணாமலைன்னு சொன்னேன், தமிழிசை அவங்கன்னு சொன்னேன். எடுத்த உடனே எல்லாமே அண்ணாமலை கவுண்டரு, தமிழிசை நாடாரு அப்படின்ற. அண்ணாமலைனா ஒரு ஐபிஎஸ், தமிழிசைனா கவர்னராக இருந்தாங்க, டாக்டரு. அந்த மாதிரி சொல்லாமல் இவர் வக்கீல் பால் கனகராஜ், அஸ்வத்தாமன் வக்கீல்னு சொல்லாமல் எல்லாத்துக்கும் வந்து சாதி சாதி சாதின்னு எடுத்த உடனே பேசிட்டு நீங்கள் என்னமோ பாஜக பார்ப்பனிய கட்சி பார்ப்பனிய கட்சின்றீங்க. நான் பொதுவாக தான் கேட்குறேன்.
கொடுத்தணும்னா என்னன்னு தெரியல.
இப்போ சொன்னதில் யாராவது ஒருத்தராவது பிராமணரா நிற்கிறவங்கள?
பார்ப்பனிய பாஜக ஒழிக.
அது ரைட்டுப்பா. இப்போ யாராவது பிராமணரா இல்லையா அதை சொல்லுங்க. ஆமாவா இல்லையா?
எனக்கு தெரியாத, ஆனா பாசிச பாஜக ஒழிக, பார்ப்பனிய பாஜக ஒழிக.
பின்ன என்ன எப்போ பார்த்தாலும் வந்து பாஜக பார்ப்பனிய கட்சி, பாஜக பார்ப்பனிய கட்சின்றீங்க. அங்கே பிரதமர்லேருந்து பிரசிடென்ட்லேருந்து கட்சி தலைவர்லேருந்து எல்லாருமே வந்து பிராமணர் அல்லாதவர் இருக்கிற எல்லாருக்கும் ஈக்குவலாக சம வாய்ப்பு கொடுக்குற ஒரே கட்சி பாஜக. ஆனால் உங்களால் ராஜாக்கு பொது தொகுதியில் நிற்க வச்சு அழகு பார்க்க முடியல. கூட்டணி கட்சி தலைவர்களை கூப்பிட்டு அவங்க வந்து நான் வந்து பொது தொகுதியில் நிற்கிறேன்னு சொன்னால் அதுவும் முடியாதுன்றீங்க. இதில் எப்போ பார்த்தாலும் பாஜக வந்து பார்ப்பன கட்சி பார்ப்பன கட்சின்னா சாதி வரி பார்க்கறது நீங்கள் தான்ப்பா. முதல்ல அதை திருந்துங்க. அப்புறம் மற்றவங்களை வந்து பார்ப்பன கட்சியா பார்ப்பனர் இல்லாத கட்சியா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்போ சொல்லுப்பா, பாஜக பார்ப்பன கட்சியா?
இல்லை, இதுவே போயிட்டு இருக்கு. நாளைக்கு போகலாம்.
ஆமாப்பா.
திருப்பியும் கேட்குறேன், பாஜக பார்ப்பன கட்சியா? இவ்வளோ லிஸ்ட்டு படிச்சிருக்கேன், இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன், இப்பயும் சொல்லு, பாஜக பார்ப்பன கட்சியா?
அட போப்பா, பாஜக பார்ப்பனிய பாஜக கட்சி ஒழிக.
பாருங்க மக்களே, இந்த மாதிரி கருப்பு துண்டு போட்டுக்கிட்டு ஓசியில் பிரியாணி சாப்பிட்றவங்களெல்லாம் நம்மளால திருத்த முடியாது. ஆனால் நீங்கள் திருந்துங்க. எந்த கட்சி சமுதாயத்துக்கும் சமூக நீதிக்கும் ஈக்குவலாக வேலை செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் சிந்திச்சு வாக்களிப்பீர் பாஜக.